தம்பி லைட்டா பசிக்கிறா போல இருக்குது, சாப்பிட்டு போலாமா?
சரிண்ணா சரிண்ணா. எங்கண்ணா சாப்பிடுறதுக்கு?
போங்க, ஹோட்டலுக்கு தான் போவாங்க. ஒரு சிக்கன் ரைஸ் ஒன்று, ஒரு மட்டன் பிரியாணி, போட்டி, தந்தூரி ஒரு ஆஃப். உனக்கு எதாவது வேணுமாப்பா? சரி, ஒரு ஃபிஷ் ஃப்ரை வஞ்சரமாக இருக்கும், நல்லா பெரிய ஸ்லைஸ் ஒன்று வச்சுட்டு கோலா ஒரு பிளேட் போதி இது கொண்டு வா, நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். ஒரு பெப்பர் ஃப்ரை ஒன்று, சிக்கன் பெப்பர் ஃப்ரை ஒன்று, அதுவும் சேர்த்து ஆட் பண்ணி ஓகேவா? படாத,
எப்படியாவது ஒரு பெரிய ஹீரோ ஆக்கி விட்றேன், சரிங்களா?
கவலையே படாதப்பா, நீ தான் உன்னை பெரிய ஆள் ஆகுறப்பா.
ஆ என்னண்ணா உங்க வண்டி நிறுத்துறீங்க?
தம்பி போயிட்டு ஒரு கருவாடு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வா.
ஆ ஆ கருவாடு போயிட்டா?
ஆமாம், வாங்கிட்டு வா சொல்கிறேன்.
எதுக்குண்ணா? ஒருவேளை குழம்பு வைக்கிறதுக்கு பணம். அண்ணா கருவாடு இருக்கு. ஆ ஏதோ அந்த அந்த சத கருவாடு. ஆ ஆமா, கருவாடு எதுக்குண்ணா?
ம் சொல்கிறேன்ப்பா, உட்காருப்பா.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா ஓகே. சொல்லிட்டுண்ணா.
என்னப்பா?
இப்போ எதுக்குண்ணா கருவாடு?
ஏம்பா நம்ம சாப்பிட்டோம்ல, அதே போல் நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பூனை இருக்குது, அது பசிக்காது, அது சாப்பிட வேணாம்.
ஆ ஆமா ஆமா. அப்படியா?
ஆமாம்
நம்ம ஹீரோ ஆகிறதுக்கு இவன் வீட்டு பூனைக்கெல்லாம் நம்ம கருவாடை தருமாடா? பார்த்துக்கலாம் விடு.
தம்பி பாரு, இதுதான் நம்ம இருக்க போற ஒரு ரூமு.
சொல்லுண்ணா. ஆ ஆ
நல்லா பார்த்துக்கோ, இங்கே தான் இருக்கணும்.
இதான்
ஹீரோ வா வா, என்ன வெளியே நிற்கிற, வலது கால வச்சு வா. ஃபர்ஸ்ட் டைம் வர இப்படி யோசிக்கிற.
இதான் ரூமா?
இதுதான் ரூமாண்ணா? இதுதான் ரூமு.
ஆ சரி சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
வேற எப்படி இருக்கா ரூமுண்ணா? தம்பி இருந்துதான்ப்பா ஆகணுங்க, ஹீரோ ஆகணுமா ஆகக்கூடாதா?
ஆ கண்டிப்பாண்ணா. என்னண்ணா?
அப்ப இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வரணும். இந்த ரூமோட இதோட மோசமான ரூம் எவ்வளோ இருக்கு?
ஆ
உனக்கு எவ்வளோ இப்போ ரூம்ல நான் சேர்க்குறேன்.
பரவாயில்ல, கழுதை குடிச்சா இருந்தாலும் நான் தங்கிக்கிறேன்.
இங்க பாரு, இந்த ரூம்ல இருக்கிறவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேன் இருக்காரு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ ஆ
இவங்களோட நீ உள்ள போனா நிறைய விஷயம் கத்துக்கலாம், ஓகேவா?
ஆ ஆ
அமைதியா இருந்துக்கோ, யாருன்னா சொன்னாலும் செய்யணும்.
அப்படிங்களா?
நீ சொல் பேச்சு கேட்டு ஒழுங்கா இருந்தா மட்டும்தான் இதெல்லாமே நடக்கும், ஓகேவா?
கண்டிப்பாண்ணா. தம்பியை பாருங்கண்ணா. தம்பி சரி, தம்பி கண்டிப்பா பாருங்க. தம்பி உங்களுக்கு தம்பி எப்படி?
எது மேல கை வைக்கிற, கண்ணாடி கைட்ட ஏன் கண்ணாடி போட்டு நீ?
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. எப்படி நான் அண்ணா என்னண்ணா வந்தா ஹீரோன்ல கண்ணாடி தானே?
ஹீரோனா தம்பி அதெல்லாம் அங்க ஷூட்டிங்ல தான்.
ஆ
இப்பவே நீ இப்படி எல்லாம் பண்ணா எப்படி ஹீரோ ஆகுது?
அப்படியாண்ணா?
ஓவர் அலும்பல் பண்ண கூடாது, பணம் இருக்குதுனால. இங்க எவனா இருந்தாலும் எப்படி இருக்கணும், அடங்கி ஒடுங்கி எல்லா வேலையும் செஞ்சுதான் ஹீரோ ஆக முடியும்.
சரிண்ணா சரிண்ணா. அப்படிங்களா?
பெரியவங்களுக்கு மரியாதை கொடு. மேல கை வைக்கிறதெல்லாம்
சரிண்ணா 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 சரி சரி ஓகே.
ரூம்ல இரு.
ஆ
சரி, நீ நல்லா நடிப்பியா?
ஆ நடிப்பாண்ணா. ஆ நடிப்பாண்ணா, நடிப்பான்.
என்ன பண்ணிட்ட இந்த ஊர்லலாம்?
ஊர்ல எல்லாம் தேட்டர் தேட்டரா சுத்துவாண்ணா, படம் பார்ப்பான். அப்படியே நடிப்பு தானே நம்ம வேலையா? இந்த ஊர்ல கோயில் கச்சேரி எல்லாம் இருக்குங்களா, அங்க நான் தானே போய் நடிப்பேன்.
அப்படியா? ஆ ஆ யாரு?
என்ன சூப்பர் ஸ்டார்னு வேற சொல்லுவாங்க, சின்ன சூப்பர் ஸ்டார் ஊர்ல என்ன.
அப்படியா?
ஆமா அண்ணா, பல கெட்ட போட்டு நான் நடிச்சிருக்கேன் தெரியுமா?
சரி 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 சரி. ஆ ஆ
என்ன வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இதுக்கு மேல நீங்க இருக்கக்கூடாது, சென்னை போற நீ ஸ்டாரா தான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஆ இல்ல, உன் தொல்லை தாங்காம அமிச்சாங்களா? நீ இங்கே இவ்வளவு ஊரை வாங்குறிய, நீ ஊர்ல என்ன பண்ணிருப்ப நீ?
டேய், நீ தானடா டைரக்டர். புதுமுகம் புதுமுகம்னாக்கா நான் எங்கடா போவேன்?
வணக்கம். ஏய் மச்சி, போன வையே ஒரு நிமிஷம். கஷ்டம்டா கஷ்டம்டா. யார் பாரு பையா?
அண்ணா நம்ம தெரிஞ்ச பையன் தான், நான் ஊர்ல இருந்து வந்துக்கிறான்.
நீங்க தானே எனக்கு பெரிய ஆளா இருக்கும். நீங்க தான்.
பார்த்து விடுங்க.
ஃப்ரெண்டு ஒருத்தன் புது முகம் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், போட்டு விட்டுடலாம்.
சரிங்க.
நல்லா நடிப்பியா?
அருமையா நடிப்பானா? பக்காவா எல்லாருக்குமே நடிப்பு சூறாவளி. நானு
ஒரு சீன் வந்து நடிச்சு காட்ட சொல்லியிருக்கேன், அப்படியே நீங்களும் வந்துட்டீங்க பாருங்க.
நடிக்கிறியா?
கண்டிப்பா நடிக்கிறேன்.
தம்பி இங்க பாத்துக்க, அண்ணன் தான் வந்து பெரிய கேமராமேன், ஓகேவா?
சரி.
தமிழ் சினிமாவில் வந்து டாப் ஹீரோ டைரக்டர் இருக்காருல்ல சங்கர், அவருக்கு இவர் தான் இப்போ கரண்ட் கேமராமேன்.
ஆமா. ஆ
மணிரத்னத்துக்கு புக் ஆயிருக்காரு.
ஆ அப்படிங்களாண்ணா?
ராஜமௌலி கேட்டுட்டு இருக்கிறார் இவர்கிட்ட. ஆமா, அதனால எந்திரிச்சு வணக்கம் சொல்லி இப்ப உட்காந்துட்டு கூடாது வர்றப்ப பெரிய வர்றப்போ.
பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கோம். நீங்க தான் என்ன ஒரு பெரிய ஆள் ஆக்கணும். கடவுளே, என்ன நல்ல இடத்துல வந்து சேர்த்துருக்கீங்க. போனாலும் கோடி கண்டிக்கிறோம்.
டேய் எவ்வளவு நேரம் தானே எப்படியே நின்னுட்டுப்ப டைலாக் சொல்றா?
இந்த பாரு முத்தழகு, காதலிச்சா தப்பு இல்ல, வாழ்ந்தா உன் கூட தப்பு இல்லைன்னு சொன்னல. இங்க பாரு, நீ இங்க வந்துட்ட. இதுக்கப்புறம் உங்க அப்பன் சொன்னா, ஆட்டுக்குட்டி சொன்னா, அப்பச்சி சொன்னான்னு சொன்னா சோழியை முடிச்சு விட்டுருவான்.
அட பாவி, பருத்தி வீரன் படத்துல கார்த்திக் கிளைமேக்ஸ்ல தான்டா சாவான், நீ இப்பவே எங்களை சாவடிக்கிறியே.
இது எப்படி இருக்கு? நல்லா இல்ல.
I am Premkumar.
என்ன இது காக்கா வலி வந்த போய் ஈத்துனுக்குற?
அண்ணா, இந்த ஸ்டெப் தெரியாது.
என்ன இது? என்னய்யா இது? என்ன ஏதாவது தெரியும் உங்களுக்கு?
இல்ல என்னண்ணே?
காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? சொல்வது யார் சொல்? வெண்பனி துளியே.
சரி பாரு, போப்பா, கூப்பிட்றோம், உட்காருப்பா.
சரி சரி.
ஏதாவது ஒரு ஆக்டிங் ஸ்கூல் பார்த்து ஏதாவது சேர்த்து விடலாம்.
யோ, அதெல்லாம் நல்லா செலவாங்க ஐயா.
அவன் நல்லா இருக்கப்பட்டவன் தான், அதனால கவலைப்படாதீங்க.
ஆ
இப்போ செலவு இவ்வளோ நேரம் இருந்து வந்தார்ல, செலவு ஒரு 5 ரூபா சொல்லிடுறேன், சும்மா நீங்க அப்படியே போடுங்க, வாங்கிக்கோங்க. ஆக்டிங் ஸ்கூல் சேர்த்து ஒருத்தர் நாளைக்கு ஒரு 50,000 ரூபா கேட்க சொல்கிறேன். நீங்கள் இன்ஸ்டியூட்டில் பேசி விட்டு ஒரு பேசிட்டு கமிஷன் மட்டும் அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரி சரி, பார்த்துக்கலாம்.
அவன் போகிறதுக்குள்ள அவன் டவுசர் வெயிட்டு தான் அனுப்பணும். பையன் வெயிட்டு பாட்டி தெளிவாகிறதுக்குள்ளே முழுகிறதுக்கு எவ்வளோ கறக்க முடியுமோ கறந்துக்கிறது தான் நம்ம வேலை, ஓகேவா?
சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
தம்பி இங்க வாடா. காத்தி அது அலும்புல தள்ளிட்டு வருது. சரி தம்பி, வேற லெவல் நடிக்கிறேன், ஓகேவா?
ஆ சரிங்கண்ணா. ம் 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 ம்
ஆக்டிங் எல்லாம் சூப்பரா இருக்கு. நான் அவர்கிட்டயும் பேசினேன், சார்கிட்டையும். அவரும் உன்னை செம்மையா நடிக்கிறான் பையன் அப்படின்ட்டாரு. ஆனா என்னன்னா படத்துல நடிக்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவை, இந்த நடிப்பு போதாது.
ஆ ஆ சரிங்கண்ணா.
அதனால என்ன பண்றேன்னா ஒரு ஆக்டிங் ஸ்கூல்ல சேர்த்து வரோம்,
எனக்கே ஆக்டிங்கா?
ஓகேவா?
ம்
ஏடிஎம் கார்டு பத்திரம் இருக்குல்ல, பத்திரமா வச்சிரு, நாளைக்கு ஜாயின் பண்ற போல இருக்கும், ஓகேவா?
இருக்குண்ணா இருக்குண்ணா. ம் ஓகேண்ணா ஓகே. சத்திய சோதனை. இந்த நடிப்பு புயலுக்கு ஆக்டிங் கிளாஸா பாத்துடலாம். ஆக்டிங் கிளாஸா நானானு.